இன்றைக்கி வந்து பிக் பாஸ் சீசன் 9ஓட ஆறாவது நாளுங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டு வீக்கெண்டில் இருக்கும். இந்த பிக் பாஸ் சீசன் 9 ஸ்டார்ட் பண்ண உடனேருந்து நிறைய பேர் வந்து இந்த சீசன் கண்டஸ்டன்ட்லாம் வந்து ரொம்பவே வந்து மக்களுக்கு பரிச்சயம் இல்லாத மாதிரி இருக்காங்க. அதனால் எப்படி போகும் அப்படின்ற மாதிரி வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் 9 சீசன் ஆனதால் நிறைய பேர் வந்து பக்காவாக ட்ரெயின் ஆகிட்டு வந்திருக்காங்க முந்தைய சீசன்லாம் வந்து பார்த்துட்டு. அதனால் வந்து ரொம்ப தெளிவாக விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நாமளும் வந்து ஒரு வாரம் பார்த்தோம், ஏதோ வந்து ஓரளவுக்கு வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். போக போக பிக்கப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். பிக் பாஸ் டீமும் வந்து டாஸ்க்லாம் கொஞ்சம் க்ரியேட்டிவாக கொடுத்தாங்க அப்படின்னா வந்து இன்னுமே வந்து மக்களுக்கு போய் ரொம்பவே வந்து ரீச் ஆகும். ஓகே, இன்றைக்கி டே 6ல் என்னெல்லாம் ஆச்சுன்னு வந்து சொல்லலாம். வழக்கம் போல் விஜய் சேதுபதி தான் இந்த சீசனையும் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாரு. பிக் பாஸ் வீட்டிலேருந்து வியானா கானோ வினோத்தை ஜெயிலில் போட்டிருந்தாங்க. அவங்களோட தண்டனை காலம் முடிவடைஞ்சதால் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் டீமும் லக்ஸுரி டீமும் வந்து சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் வந்து வீட்டு தலை அப்படின்னு சொல்கிற துஷார் முன்னாடியே வந்து சண்டை போட்டிருந்தாங்க. துஷார் சொல்கிறத வந்து ரெண்டு டீமுமே வந்து காது கொடுத்து கேட்கல. ஸோ கேப்டனுக்கு ஒரு மரியாதையே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஏற்கனவே வாட்டர் மிலான் ஸ்டாருக்கும் கம்ருதீனுக்கும் ஒரு சண்டை வந்திருக்கும். அதில் வந்து கம்ருதீன் கொஞ்சம் வார்த்தையெல்லாம் கொஞ்சம் பயங்கரமாக விட்டுருப்பார் வாட்டர் மிலான் ஸ்டாரை நோக்கி. ஸோ அதுக்காக சாரி கேட்க வந்து கம்ருதீன் வந்து சாரி கேட்டார். ஆனால் வந்து அதை வாட்டர் மிலான் வந்து பொருட்படுத்தாமையே போயா போயா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியோட வந்து ஷோ வந்து ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல பிரவீன் காந்தி டேரக்டர் அவரை தான் வந்து கேட்டுகிட்டு இருந்தார். அதாவது உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் நேமையே வந்து மாற்றி மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து சொன்னார். உண்மையிலேயே அது ஷோவில் நடக்கும்போது கொஞ்சம் நல்லா காமெடியாக தான் இருந்துச்சு. அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்களோட பேரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படி பேரை சொல்லிகிட்டு இருக்கும்போது லைனாக எல்லா கண்டஸ்டண்ட்டும் ஏந்து நின்று சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஆதிரை மட்டும் உட்காந்துட்டே வந்து சொன்னாங்க. அது விஜய் சேதுபதிக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகிடுச்சு. அது என்ன எல்லாரும் வந்து எந்திரிச்சு நின்று சொல்கிறாங்க, நீ மட்டும் ஏன் உட்காந்துருந்தே சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தனால வந்து ஆதிரை கொஞ்சம் வந்து ஒரு சேடாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த வாரம் ஒரு தண்ணி டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு டேங்க் வச்சு டைமிங்கில் தண்ணி விடுவாங்க, அதை வந்து பிடிக்கிற டாஸ்க்கு. அதை வந்து 2 பேர் வந்து சூப்பர்வைசராக நியமிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க 2 பேருமே வந்து ஒழுங்காக வந்து பிடிக்கலை. அதை பற்றி விஜய் சேதுபதி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கம்ருதீன் பதில் சொல்லும்போது வந்து விஜய் சேதுபதி கேட்குற கேள்விக்கும் கம்ருதீன் சொல்கிற பதிலுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஸ்டோர் ரூமில் இருந்து ஒரு இந்த கிளாப் பண்ணுற கிளாப் போர்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்து யார் இந்த வாரத்தில் வந்து செஞ்சதெல்லாம் வந்து ஒரு நடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் வீட்லேயே முக்கால்வாசி பேர் வந்து பார்வதி பேரை தான் வந்து சொன்னாங்க. அது அவங்க வந்து அப்போது ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் சிரித்த மாதிரி அப்படி இப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் விஜய் சேதுபதியோட ஷோ முடிஞ்ச அப்புறமா வந்து பயங்கரமாக அழுது எல்லாரும் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் குறிப்பாக கனி அவர்கள் சொன்னது ரொம்பவே வந்து அவங்கள ஆட் பண்ணியிருக்கு பழகு. அதனால் அழுதுகிட்டே இருந்தாங்க.
கலையரசன் கூடயும் வந்து இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. கடைசியாக வாட்டர்மெலன் ஸ்டார் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ எடுத்துகிட்டு வந்து ஸ்வீட் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து அழுதுகிட்டே அவங்க புலம்பலை வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து அதை கேட்டுக்கிட்டே தலையாட்டிக்கிட்டு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்தார். அது பார்க்கவே கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு. இன்னியோட ஷோ ஓரளவுக்கு ஏதோ கொஞ்சம் நல்லா போன மாதிரி தாங்க இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.